Ramayanam.
மனைவியாவார்.
நீ நலம்தானே சோமகரன்? ஏன் இவ்வாறு செய்கிறாய்? குருமார்களை மட்டும்தான் இவ்வாறு வணங்க வேண்டும்.
தங்களை அத்தனை அசுரர்கள் மத்தியில் இருந்து வந்திருக்கிறார். இவனது மூளை இவன் கட்டுப்பாட்டில் இல்லை, கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
குசா, மிகவும் தவறு. அவனுடைய மனம் நன்றி உணர்ச்சியில் நிறைந்திருக்கிறது.
சரியாக கூறினீர்கள் தேவி.
லவன் குசனின் உருவமும் திறமைகளும் இளவரசர்கள் போல்தான் உள்ளது.
அவர்களுடைய பெயரை கேட்ட பொழுது அவர்கள் மிகவும் பெருமையாக கூறினார்கள்.
லவன் குசனா?
ஆம் சுனேனா, அந்த ராமனே நிற்பது போல் இருந்தது. ஒரு பகுதி கடுமையாக, கூர்மையாக, எளிமையாக, மென்மையாக இருந்தது. ஏனெனில் அந்த வீர சிறுவர்களைக் கண்டு அயோத்தியின் இளவரசர்கள் நினைவுக்கு வந்து விட்டார்கள்.
அவர்கள் இருவரும் பார்ப்பதற்கு அப்படியே நம் மகள் சீதையை போல் தெரியவில்லையா? அவர்கள் நெற்றியில் இருந்த வரிகள் தெரியவில்லையா?
ஆனால் அவர் சீதை கிடையாது.
நீங்கள் சீதையை பார்த்து வெகு காலம் ஆகிவிட்டது. அதனால் கூட நீங்கள் குழம்பி இருக்கலாம். சீதையை பார்த்தாக வேண்டும். ஒரு நொடியில் நான் சீதையை கண்டுபிடித்து விடுவேன்.
நான் அவர்களின் அன்னையை சந்தித்தேன். நீ எங்கும் செல்ல வேண்டாம். நான் அந்த இரண்டு சிறுவர்களையும் மிதிலைக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்கிறேன்.
என்ன மீண்டுமா? இப்பொழுதுதானே சுத்தம் செய்தீர்கள்.
அம்புரா துணியை முழு மரியாதையோடு மிதிலையின் அரசர் ஜனகரிடம் கொடுக்க வேண்டும்.
இப்படியே தேய்த்துக் கொண்டிருந்தால் அது தேய்ந்து போய்விடும்.
அதி புத்திசாலியான குசன் அவர்களே, தினமும் தேய்த்து குளிக்கும் நீ தேய்ந்தாவிட்டால்
நான் தேயவில்லை. நான் குளிக்கும் பொழுது நீங்கள் சொல்வது போல் நான் தேய்த்தே குளிக்க மாட்டேன்.
ஆபத்து, ஆபத்து இளவரசே, ஆபத்து.
யாரால் உனக்கு ஆபத்து? சொல், கொன்று விடுகிறேன்.
அவன் ஆபத்து என்றுதான் கூறினான், அசுரர்கள் என்று சொல்லவில்லை.
ஓஹோ.
உன்னிடம் ஒன்றை கூறதான் இங்கு வந்தேன். நான் வரும் வழியில் மிதிலையில் உள்ள முனிவர்கள் நம் குடிலுக்கு வருவதைக் கண்டேன். அவர்கள் நம் குருவிடம் மிதிலை நகரில் ஏதோ பிரம்மாண்டமான வில் போட்டி நடக்கப் போவதாக கூறினார்.
உத்தரவு கிடைத்தால் மகாராஜா ஜனகரை அங்கு சந்தித்து அவரிடம் ஒப்படைக்க வேண்டும்.
வணங்குகிறேன் முனிவரே.
வாழ்க வளமோடு.
வனதேவி, முதலில் என்னுடைய நன்றிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். தங்களின் புதல்வர்கள் எனது சகோதரன் சோமகரனை காப்பாற்றி மிக பெரும் உதவியை செய்துள்ளார்கள்.
தன் நண்பனுக்கு உதவி செய்வது அவர்களுடைய கடமை. என் அன்னை அவர்களை பார்த்தவுடன் அடையாளம் கண்டு கொள்வார். இதை பற்றி நான் நன்கு அறிவேன். என்னுடைய புதல்வர்களில் என் ஜாடையை அவர் கண்டுபிடித்து விடுவார்.
உங்களுக்குள் எழுந்துள்ள அச்சம் நியாயமானதுதான் வானதேவி. தங்களுக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதே செய்யுங்கள். அழித்தாலும் அழியாதது, மறைத்தாலும் மறைக்க முடியாதது. லவன் குசனை மிதிலைக்கு அனுப்பி வையுங்கள்.
தாங்களே மிதிலைக்கு செல்வது அவசியம்தானா பிரபு?
இல்லை சுமந்திரரே, அழைக்க மட்டும் நான் மிதிலைக்கு செல்லவில்லை. மிதிலை எனக்காக காத்திருக்கிறது. இதிலிருந்து எந்த ஆட்சேபனையும் வரவில்லை. இந்த வேள்விக்கு அழைக்க நானே நேரில் செல்லவில்லை என்றால் அவர்கள் மனம் குழப்பமடையும். மிதிலையின் அந்த தெருக்கள், அந்த அரண்மனை, என் சீதையை நான் கண்டு பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. அவருடைய பெற்றோரிடம் ஆசி பெற்றால்தான் அதற்கு சற்று ஆறுதல் கிடைக்கும்.
எனக்கும் அங்கு செல்ல வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது.
சரி சரி, நன்றாக புரிகிறது. ஆகட்டும் ஆகட்டும்.
நான் சென்று பார்க்கிறேன்.
இது ஒன்றும் வெகு தூர பயணம் கிடையாது குசன்.
அம்மா நதியில் இறங்கியது கூட வெகு தூர பயணம் இல்லை. தானே உணவுகளை எடுத்துச் செல்ல வேண்டும்.
அதி புத்திசாலி குசன். இம்முறை சோமகரன் எங்கும் செல்ல மாட்டான்.
பூந்தோட்டம், அங்கிருக்கும் சிவனாலயம், அந்த அரசவை, அங்குதானே ராமர் வில்லை எடுத்து உடைத்தார். அவை அனைத்தும் நாம் நேரில் காணப்போகிறோம்.
தங்கள் பணியை தாங்கள் செய்யுங்கள். விதியை அதன் பணியை செய்ய விடுங்கள்.
கூறுங்கள், என்ன பிரச்சனை?
பிரபு, இவர்கள்
அரசர் வாழ்க. நான் மச்சய ராஜ்யத்திலிருந்து வந்திருக்கிறேன். மச்சய ராஜ்ய இளவரசியின் கோரிக்கைகளோடு வந்திருக்கிறேன்.
விஷாணு தரப்பிலிருந்து சிறிய பரிசு.
தங்கள் அனைவரின் வருகையை நான் மதிக்கிறேன். ஆனால் தாங்கள் கொண்டு வந்த பரிசுகள் தவறானது மற்றும் பொருத்தமற்றது. இது திருமணம், வியாபாரம் அல்ல. செல்வத்தை ஆதாரமாக வைத்து அதை பேசக்கூடாது. கொள்ள விருப்பம் இருந்தால் சுயம்பரத்தில் கலந்து கொள்ள நிச்சயம் வருவேன்.
தாங்கள் கூறியதை நிச்சயம் நாங்கள் செய்து முடிப்போம்.
அது மட்டுமல்ல, மிதிலையில் கௌரி ஆலயத்தின் பூந்தோட்டம் சொர்க்கத்தை விட அழகாக இருக்கும். பல வண்ண மலர்கள்.
நீங்கள் அப்படி மிதிலை மற்றும் தேவி சீதையை நேரில் கண்டது போல் கூறுகிறீர்கள்.
ஆமாம், சிறு வயதில் மிதிலைக்கு சென்றிருக்கிறேன். இளவரசி சீதையையும் கண்டேன். அறிவீர்களா, மிதிலையை அறிவு நகரம் என்று கூறுவார்கள். ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் இருவரும் அங்கு போட்டியில் கலந்து கொள்ளத்தான் செல்கிறீர்கள். அதனால் மற்ற போட்டியாளர்களை விட்டு வேறெங்கும் செல்லக்கூடாது. எனில் உங்கள் இருவருக்கும் மிதிலையின் அரசரை தெரியும் என்ற விஷயம் அவர்களுக்கு தெரிந்தால் தேவையற்ற பேச்சு வரும். உண்மையாக முடியும் வரை நீங்கள் இருவரும் அவர் கண்ணில் படாமல் இருக்க வேண்டும்.
சரி அன்னையே.
நாங்கள் அவரிடம் சென்று பிரபு ராமர் மற்றும் மகாராணி சீதையின் பெயருக்கு கடிதம் எழுத சொல்வோம். அந்த கடிதத்தை அயோத்திக்கு கொண்டு செல்லும் பணியை நாங்கள் ஏற்றுக்கொள்.
நிச்சயம். ஆனால் மகாராணி சீதையை அன்னை சீதை என்று கூற வேண்டும். அதுதான் அவருக்கு மிக மகிழ்ச்சியை கொடுக்கும்.
அன்னை சீதையா?
Ramayanam திங்கள் முதல் சனி வரை நாள்தோறும் மாலை ஆறு முப்பது மணிக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.